வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி கேரளா லாட்டரி பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி முப்பத்தி மூணு ட்ராக்குனான guessings தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போல் ஒன்று வந்து ஐம்பத்தஞ்சு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது. ஆறு வந்து இருபத்தி நாலு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது. இந்த ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்கிறதுனால இதை நம்ம டார்கெட் பண்ண வேண்டாம். ஓப்பன் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பெண்டிங் டார்கெட்டை நம்ம டார்கெட் பண்ணிக்குவோம். ஏன்னா எப்பயுமே பெண்டிங் வந்து நம்ம துரத்தக்கூடாது. துரத்தணும்னு நமக்கு வந்து வின்னிங் வராது. ஸோ அதனால் ஆறாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது பி போல் அஞ்சு வந்து பதினேழு நாள் ஆகுது. பி போலில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போல் ஒன்று வந்து முப்பத்தஞ்சு நாள், ஒன்பது வந்து இருபத்தொரு நாள், ஆறு வந்து பதினெட்டு நாள் ஆகுது. சி போல்லையும் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம். சைபர் அஞ்சு, சைபர் ஒம்பது, சைபர் நாலு நாற்பது, ஐம்பது, ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒம்பது, சைபர் ஆறு அறுபது அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா இங்கே இருக்கிற நம்பர் தான் முக்கியமான நம்பர் எடுத்து இங்கே எழுதியிருக்கிறேன். சைபர் ஒம்பது தொண்ணூறு, சைபர் நாலு நாற்பது, ஐம்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா?
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபார்முலா ஆல் board பார்த்துடலாம்.
இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் கிடைச்சிருக்கு, அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இன்றைக்கி result வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு இல்லைங்களா? இரநூத்தி நாற்பத்தி நாலுக்கு நமக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சைபர் அஞ்சு தான் மேட்ச் ஆகுது. ஸோ இது வந்து இப்படி தான் கணக்கில் வருது, இந்த பவரில் கூட வரல. ஸோ வந்து ஆல் போர்டில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ நாளைக்கு பொறுத்த வரையும் அஞ்சு அல்லது அதோட பவர் வந்து சைபர் வரலாம் அப்படிங்கிறனால ரெண்டு நம்பரை எடுத்து வந்துக்கிறேன். இந்த ரெண்டில் எந்த நம்பர் வேணாலும் வரலாம். ஏன்னா இது வச்சோம்னா இது வச்சுருவாங்க, இதை வச்சா இது வச்சுருவாங்க. அதனால் நம்ம இந்த ரெண்டு நம்பரையும் வச்சிட்டோம். கண்டிப்பாக இதில் ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். அதனால் நாளைக்கு ஆல் போர்டில் சைபர் அல்லது அஞ்சு எதிர்பார்க்கலாம். இந்த ரெண்டில் ஒரு நம்பராவது ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing-உம் என் guessing-உம் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். அதில் இந்த நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டை பார்த்துடலாம். பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துட்டோம்னா ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்குது, நாலாம் நம்பர் கிடைச்சிருக்குது. வழக்கமான நம்மளோட கேம் தான். ரெண்டு நாலு நாலு தான் கேம், ஓகேங்களா? அப்படிங்கும்போது இந்த ரெண்டாம் நம்பர் விட்டுருங்க. இந்த ரெண்டு நாலாம் நம்பருக்கு ஒரு நாலாம் நம்பர் அடிப்பாங்க. அப்படி ஒரு நாலாம் நம்பர் அடிக்கலை அப்படின்னா அதோட பவர் ஒன்பதாம் நம்பர் அடிப்பாங்க. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது பிசியில் தான் அடிப்பாங்க. ஏன்னா பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு இருக்குது. இந்த ரெண்டு நம்பருக்கு ஒரு பவர் அடிக்கணும். அப்படி இல்லைன்னா அடித்த நம்பரே திரும்ப அடிச்சு விடணும், நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக, ஓகேங்களா? ஸோ இதுதான் கேம். அப்படி இந்த ரெண்டுமே நடக்கலை அப்படின்னா ரெண்டுக்கு ஒம்பது எப்பவுமே அடிப்பாங்க. இந்த ரெண்டாம் நம்பருக்கு எப்பவுமே ஒம்பதாம் நம்பர் அடிப்பாங்க. அப்படி ஏழு அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அடிச்சு விட்டாலும் அடிச்சு விட்ருவாங்க. இந்த ரெண்டு தான் நடக்கணும். ஒரு வேளை இதுக்குள்ள ஏதோ ஒரு கொலாப்ஸ் நடந்துச்சுன்னா நேராக அங்கே போயிடணும், ஓகேங்களா? ரெண்டுக்கு ஒம்பதாம் நம்பர் அடிச்சிருவாங்க. மொத்தத்தில் வந்து இந்த கொலாப்ஸ்குள்ளே தான் நாளைக்கு ஏதோ ஒரு நம்பர் வரும், ஓகேங்களா? பிசி பெஸ்ட்டு போர்டில் ஒன்பது நாலு தான் வருது என் கணக்கில். உங்கள் கணக்கில் இதே மாதிரி வருதா, நான் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு guessing வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இல்லை இந்த நம்பர்லாம் வரல அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. லிமிட்டாக மட்டும் பார்த்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. அதாவது ட்ரை பண்ணக்கூடிய நண்பர்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. வேண்டாங்க நண்பர்கள் ட்ரை பண்ண வேண்டாம், ஓகேங்களா? ஏன்னா உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். தொள்ளாயிரத்தி அஞ்சு, அறுநூற்றி ஒம்பது, அறுநூற்றி நாலு, அறுநூற்றி நாற்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, சைபர் ஐம்பத்தொம்போது, சைபர் ஐம்பத்தி நாலு, சைபர் நாற்பத்தஞ்சு, அறுநூற்றி தொண்ணூறு, சைபர் தொண்ணூத்தஞ்சு, சைபர் தொண்ணூற்றி நாலு, சைபர் நாற்பத்தி ஒம்பது, தொள்ளாயிரத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து விட்டுருங்க, ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.